வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரை விவசாய நிலங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா குடிமங்கலத்துக்கு அடுத்து தாசரவட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. காடு வந்து வண்டல் மண்ணுங்க, செம்மண் கிடையாது. உங்களுக்கு வந்து லேண்ட் வந்து கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடி பக்கம் வருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துருங்க. வாரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் கூட்டுங்க. இந்த லேண்டுக்கு தெம்பர் சைடெலாம் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க, மேவர் சைடும் தோப்பு தானுங்க. இதில் வந்து வடவர் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஓடை ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்டை ஒட்டியே கிழவரம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குதுங்க. நல்லா தண்ணி ஆகும் கிணறு வெட்டினாலோ போர் ஓட்டினாலோ. ஆல்ரெடி வாரத்தை வந்து ரெண்டு நாள் கூட்டு தண்ணி இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா டவர் லைன் மட்டும் பார்த்தீங்கன்னா காட்டோட வந்து தெம்பர் சைடு வந்து கிழமேக்க வந்து ஒரு ஓரமாக டவர் லைன் மட்டும் கிராஸ் ஆகுதுங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரை சேர்த்தி அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெக்கோடு மட்டும் தடை விட்டு மேவர் சைடு இருக்கிற ஒரு ஏக்கரா வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுற அப்படின்னாலும் பண்ணிக்கலாங்க. பக்கத்தில் குளம் இருக்கிறனால நல்லா தண்ணி ஆகுங்க இந்த ஏரியாவில் கிணறு வெட்டினா. நம்ம லேண்டுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க. ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்குது லேண்டுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்டு தான் அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் வேறு தென்னந்தோப்பு இருக்குதுங்க. நம்ம வாங்கி இதே மாதிரி தோப்பு பண்ணிக்கலாங்க. இதே டவர் லைனுங்க. இந்த காட்டோட தெக்கோட்டில் கிழமையாக்கி வருங்க. ரோடு பேஸே இருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடி வருங்க. காடு கிளசரிவுங்க, ஒரே மட்டமாக இருக்குது. காட்டோட தெக்கோட்டில் பார்த்தீங்கன்னா கிழமையாக்கி டவர் லைனு. நம்ம தெக்கோட்டில் நடந்து போயிட்டு இருக்கிறோங்க. லைன் தெரியுது பாருங்க.
இந்த ஏரியா ஃபுல்லாக தென்னந்தோப்புங்க. இது ஒன்று மட்டும் தான் எம்டி லேண்டுங்க. இதான் ரோடு பேசுங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.